எடப்பாடி பழனிசாமி வேணுமெனே பொய்யா பேசுறாருமாங்க. அவர்கள் போட்ட ஜீவோ டீ கடை, இந்த செலவு பெட்டி வச்சு நம்ம ஏதாவது வேசி கீசி சட்டை அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி தேவைகளா? இன்றைய முதலமைச்சர் பேர் வைப்பதில் வல்லவர், அது ஒண்ணுதான் அவரால் முடியும். திட்டத்துக்கெல்லாம் பேர் வச்சு வெளியிடுவார். அதுக்கு மட்டும் நோபல் பரிசு கொடுக்கலாம். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும். மக்களை, தமிழகத்தை பை பை ஸ்டாலின். புவனேந்திரன் அவர்களே, திரு GM சோனை ரவி அவர்களே, திரு கே ஜெகதீஸ்வரன் அவர்களே, திரு ஏ பாரதிராஜன் அவர்களே மற்றும் திரு KS Sivatheswar அவர்களே, பேரூர் கழக திரு MA Nagore Meera அவர்களே, திரு ஆர் நாகரத்தினம் அவர்களே, கழக பொறுப்பாளர் திரு AC Marimuthu அவர்களே, திருமதி பாக்கியலட்சுமி அழகுமலை அவர்களே, திருமதி மகேஸ்வரி செல்வராஜ் அவர்களே, திரு கோ முனியாண்டி அவர்களே, திருமதி ஏ தனலட்சுமி அவர்களே, நம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு டி பாண்டித்துரை அவர்களே, தமாக மாவட்ட செயலாளர் திரு கே கே பாலசுப்ரமணியன் அவர்களே மற்றும் IJK Sivaganga மாவட்ட தலைவர் திரு அமலன் சவரிமுத்து அவர்களே, IJK தொகுதி பொறுப்பாளர் திரு ராமமூர்த்தி அவர்களே, தமிழர் தேசம் கட்சி மாவட்ட செயலாளர் திரு கண்ணன் அவர்களே மற்றும் இந்த எழுச்சி பயணத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பத்திரிகையாளர், ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்க நடுகலந்த வணக்கத்தை உறுத்தாக்குகின்றேன். தம்பி, அந்த கொடி கீழே இருக்கும்பா, அப்பதான் அந்த தொலைக்காட்சியில் பிடிக்க முடியும். கொஞ்சம் கொடி இறக்குங்க, கீழே தனிச்சு பிடிங்க, கீழே வேண்டாம், அந்த நேரம் இருக்குது. ஆகவே இன்றைய தினம் திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்னு எல்லா இடத்திலையும் பேசி வரார். அவர் கூட்டணி நம்பி அவர் கட்சி நடத்திட்டு இருக்கார், தேர்தலை சந்திக்க இருக்கிறார். அண்ணா திமுக உங்களை நம்பி இருக்குது, மக்களை நம்பி இருக்குது.
மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிபதிகள், அவர்கள் தான் ஒரு அரசை தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா திரு ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் மக்களை நம்பவில்லை, அவருடைய கூட்டணி கட்சியை நம்பி இருக்கின்றார். ஆக மக்கள் தான் முடிவு செய்து யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் இங்கே என் முன் நிற்கின்றீர்கள், நீங்க தான். ஆக திரு ஸ்டாலின் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 200 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று ஒரு மிக கனவு உலகத்திலே மிதந்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே 210 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும். தனி பெரும்பான்மையுடன் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். ஏன்னா இந்த மானாமதுரை உள்ள நுழைகின்ற பொழுதே மக்கள் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மக்கள் தலைகள் தான் காணப்படுகிறது. அப்படி கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்கின்றது. இதுவே மானாமதுரை சட்டமன்ற தொகுதி வெற்றிக்கு அறிகுறி. ஆகவே திரு ஸ்டாலினுடைய ஆட்சி 50 மாத கால ஆட்சியில நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்குது? ஏதாவது கிடைச்சிருக்குதா? இந்த ஆட்சியில, இந்த 50 மாத கால ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது, சீரழிந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட சம்பவத்தை தான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக திகழ்ந்தது. சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பே இல்லை. பாதுகாப்பு இருக்குதா? இல்ல. நீ நாம தான் பாதுகாத்துக்க வேணும். இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கு அனுப்புறோம் சிறுமிய, குழந்தைகளை பள்ளிக்கு படிப்பதற்கு அனுப்புறோம். ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் நன்மதிப்பையும் இன்றைக்கு கெடுகின்ற சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு பள்ளியில் படிக்கின்ற அந்த சிறுமிகளுக்கு அங்க இருக்கிற ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க, பாலியல் சீண்டல் செய்யறாங்க. அதனால இன்றைக்கு இந்த ஆட்சியில பல ஆசிரியர்கள் போக்சோ சட்டத்துல கைது பற்றி சிறையில் அடைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? தம்பி தள்ளாதீங்கப்பா. அப்படியே இன்றைய முதலமைச்சர் என்ன செய்யறானே தெரியல தமிழகத்துல. இன்றைக்கு முதலமைச்சர் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரா என்பதே சந்தேகமா இருக்குது மக்களிடத்துல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி.
ஒரு ஆட்சி இருக்கின்றது என்று சொன்னால் மக்களுக்கு ஏற்படுகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இதையெல்லாம் சரியான முறையில் திட்டமிட்டு செயல்பட்டு அதை தடுக்க வேண்டும். ஆனா இந்த ஆட்சியில அப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒன்றுமே நடக்கல. மீறி போனா அவருக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாம போயிட்டுது, போய் மருத்துவமனைக்கு போய் சேர்க்கப்படுறார். அது இயல்பு, எல்லாத்துக்குமே உடல்நிலை அவ்வப்போது ஏதாவது சரியில்லைன்னா மருத்துவமனை போய் சிகிச்சை பெறுவோம். ஆனா அங்க ஒரு டிராமா ஏற்பாடு பண்றார். என்னமோ முதலமைச்சருக்கு இந்த நாட்டையே பாதுகாக்கிற மாதிரி, இது வரைக்கும் தினந்தோறும் மக்களுக்காக பாடுபடுகிற மாதிரியும், நாட்டு மக்களுக்கு பெரிய துன்பம் வந்து இன்றைக்கு மக்கள்லாம் அவதிப்பட்டுக்கிற மாதிரியும், உடனேயே இந்த மருத்துவமனையிலே அதிகாரிகளாம் அழைச்சு அவர்களுக்கு தகுந்த ஆலோசனை வழங்குற மாதிரி ஒரு போட்டோ. இப்படிப்பட்ட நாடகம் தேவையா? இது நாடகம் தானே? திரு ஸ்டாலின் அவர்களே, 4 ஆண்டுல என்ன கிழிச்சிருக்கிறீங்க? 4 வருஷம் உங்களுடைய ஆட்சி அமைந்து 50 மாத காலம் உருண்டோடி விட்டது. இந்த 50 மாத காலத்துல செய்யாது இனிமேல் செய்ய போறீங்க, ஒன்னும் செய்ய போறதில்லை. இது திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போனார், 18 நாட்கள் வெளிநாடு போய் நீங்க அழகா ஓய்வு எடுத்துக்கிட்டு உங்களுடைய சொந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தீங்க. அப்ப வெளிநாடு போகும்போது சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். எங்க ஓட்டுறாரு? வெளிநாட்டில் போய் சைக்கிள் ஓட்டுறாரு. இந்தியாவில் பல முதலமைச்சர்கள் வெளிநாடு போவாங்க, அந்தந்த மாநிலத்திற்கு தேவையான திட்டங்களை பெறுவதற்கு அல்லது தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போவாங்க. நம்ம முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் சைக்கிள் ஓட்ட போயிருக்கார். இங்க வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறும்போது ஒரு நாடகத்தை அரங்கேற்றார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேணுமா? மக்களை ஏமாற்ற முதலமைச்சர் தானே இன்றைக்கு முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் இந்த ஆட்சியில மக்கள் ஏராளமான துன்பத்தை அனுபவித்து விட்டார்கள். இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. சிந்தித்து பாருங்க. அதிமுக ஆட்சி, நான் முதல்ல 2017-17ஆம் ஆண்டு தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, விலைவாசி ஏறல. அப்புறம் டெல்டா மாவட்டத்தில் புயல், கஜா புயல் அந்த மாவட்டத்தை புரட்டி போட்டு போயிட்டது, விலைவாசி உயரல. அதுக்கு பிறகு கொரோனா, இந்த கொரோனா காலத்தில் ஓராண்டு எந்த வேலையும் மக்களுக்கு போக முடியல. அந்த காலகட்டத்தில் கூட விலை உயரல, விலைவாசி உயரல. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. 50 மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படின்னா விலை உயர்ந்து விட்டது. இப்பொழுது திமுக ஆட்சியில சரியான நிர்வாகம் செய்யாத காரணத்தினால விலைவாசி உயர்ந்து மக்களை வாட்டி வைக்கின்ற நிலை இன்றைய தினம் இருக்குது. இந்த நேரத்தில் இதை சொல்லி ஆக வேணும். 2021 அதிமுக ஆட்சியில நீங்க பார்த்தீங்கன்னா பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு வித்தது. இப்போ 77 ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் இன்றைய தினம் 72 ரூபா. இட்லி புழுங்க அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 30 ரூபா, இன்னைக்கு 48 ரூபாய்க்கு விற்கிது. கடலை எண்ணெய் எல்லாமே வீட்லையும் பயன்படுத்துகிறோம். ஒரு கிலோ கடலை எண்ணெய் அதிமுக ஆட்சியில் 130 ரூபா, இன்றைய தினம் 190 ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 ரூபா அதிமுக ஆட்சியில், இன்றைக்கு திமுக ஆட்சியில் 400 ரூபா. துவரம் பருப்பு 74 ரூபா அதிமுக ஆட்சியில், இன்றைக்கு திமுக ஆட்சியில் 130 ரூபா. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 ரூபா அதிமுக ஆட்சியில், இன்றைக்கு திமுக ஆட்சியில் 120 ரூபா. ஆக விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு. இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? எதுவுமே இல்லை. இதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது விலை உயர்கின்ற பொழுது எந்த உணவுப் பொருள் விலை உயர்கிறதோ அந்த உணவுப் பொருளுக்கு தனி நிதி ஒதுக்கீடு செய்து அண்டை மாநிலத்துக்கு சென்று அந்த அண்டை மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அதை கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு அதை குறைந்த விலையிலே விற்பனை செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இது மக்களுக்காக போடுகின்ற திட்டம். அப்படி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றினோம். அதையெல்லாம் கடைபிடிக்கவே இல்லை. அதோட கட்டுமான பொருட்கள், எனக்கு வீடு கட்டுறது என்று சாதாரண விஷயமா அல்ல. ஏழைகள் நடுத்தர மக்கள் வீடு கட்டுற நிலையே மாறி போச்சு. வீடு கட்டுற எண்ணம் இருந்தா அது மறந்தே போயிட்டுது இந்த ஆட்சியில. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபா, இன்னைக்கு திமுக ஆட்சியில் 5500 ரூபா எம்சாண்ட் ஒரு யூனிட். அதே போல ஜல்லி ஒரு யூனிட் அதிமுக ஆட்சியில் 2000 ரூபா, இன்னைக்கு திமுக ஆட்சியில் 4500 ரூபா ஒரு யூனிட். கம்பி ஒரு டன் அதிமுக ஆட்சியில் 40,000 ரூபாய், இன்றைக்கு 70,000 ரூபாய்க்கு விற்கிது. செங்கல் ஒரு செங்கல் அதிமுக ஆட்சியில் 6 ரூபா, இன்னைக்கு ஒரு செங்கல் 10 ரூபா. அதே போல மரம் கேட்க வேண்டியதே இல்லை. சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் ஒரு மூட்டை 240, இன்னைக்கு திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் 340 ரூபா. இப்படி கிட்டத்தட்ட 60-70% கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்ந்து போச்சு. அதை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. இதில் தேவையானதை பெற்று அவருடைய கஜானா நிரப்பிக் கொண்டிருக்கிறாங்க. மக்களை பத்தி கவலையே இல்லை. எது ஏறினாலும் கவலைப்படாத ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட இன்றைக்கு எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார்.
இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல. அதிமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டணும். சிறப்பான சாலைகள், ஆங்காங்கே பாலங்கள், ஆங்காங்கே தடுப்பணைகள், குடிமராமத்து திட்டம். இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த மாவட்டம், விவசாய தொழிலாளி நிறைந்த மாவட்டம். ஆகவே மழைக்காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக அம்மாவுடைய அரசு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த குடிமராமத்து திட்டத்தை நிறைவேற்றப்பட்ட ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அந்த கண்மாயில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இலவசமா இயற்கை உரமா பயன்படுத்தினாங்க. ஒரு பக்கம் வண்டல் மண் அள்ளியதால் ஏரி ஆழாச்சு, ஒரு பக்கம் அந்த வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்பட்டது. அதனால விளைச்சல் அதிகமாக கிடைச்சது. மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம், நிலத்தடி நீர் உயர்ந்தது. இப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதையும் கிடப்புல போட்டாங்க. இந்த பகுதியெல்லாம் வறண்ட பகுதி. இந்த பகுதி நம்முடைய சிவகங்கை மாவட்டம் ஒரு வறட்சி நிறைந்த மாவட்டம், நீர் பற்றாக்குறை மாவட்டம். இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள், விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும், இந்த பகுதி செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்ற பாடுபட்டோம். காவிரி குண்டாறு திட்டம் 14,400 கோடி. இந்த திட்டத்திற்கு 14,400 கோடி முழுக்க முழுக்க மாநில அரசு நிதியிலிருந்து திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டு புதுக்கோட்டையில் வந்து நானே நேரடியாக வந்து அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினேன். அந்த திட்டத்தை முடக்கிவிட்டார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் ஓரளவுக்கு ஒரு 60% நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்படி 60% நிறைவேற்றப்பட்டிருந்தா இன்றைய தினம் மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீராக 1,25,000 கனடி, 1,25,000 கனடி நீர் இன்றைக்கு கடல்ல போய் உபரி நீர் கலக்குது. இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருந்தால் ஒரு நாளைக்கு அரை டிஎம்சி தண்ணி நம்முடைய காவிரி குண்டார் கால்வாயில் வந்து இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற கண்மாயெல்லாம் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயிகள் மகிழ்ச்சியோடு கரும்பு, மஞ்சள், வாழை போன்ற பயிர்கள் இன்றைக்கு சாகுபடி செஞ்சிருப்பாங்க. அந்த திட்டத்தை முடக்கிய அரசு தொடர வேண்டுமா? விவசாயிகளை வஞ்சிக்கின்ற அரசு தொடர வேண்டுமா? விவசாயிகளுக்கும் நன்மை பெற்றிருப்பாங்க, விவசாய தொழிலாளிகளுக்கு தொடர்ந்து வேலை கிடைச்சிருக்கும். இரண்டு வழிகள் நன்மை பெறுகின்ற திட்டத்தை முடக்கிய அரசு விடியா திமுக அரசு. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வரும். இந்த காவிரி குண்டார் திட்டத்தை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் முடக்கி இருந்தாலும் மீண்டும் உங்கள் துணையோடு காவிரி குண்டார் திட்டம் தொடரும்.
அந்த திட்டத்தை நிறைவேற்றி உங்களுடைய ஒத்துழைப்போடு இங்கே இருக்கின்ற கண்மாயில் அத்தனையும் நீர் நிரப்பப்படும். இன்றைக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு அண்மையில ஒரு நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு பேசுறார். அது யாருன்னா செவிலியர் விருது வழங்கும் நிகழ்ச்சி. அதுல பேசும்போது குறிப்பிடுறாரு, அவருடைய தாய் மாமன் நன்றா படிச்சாராம், அவரு டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியா படிக்கல முதலமைச்சர் ஆயிட்டு சொன்னேன். யாரு மக்கள் ஆக்கல, உங்க குடும்பத்தை சேர்ந்த ஸ்டாலின் தான் உங்களை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. யாராவது ஏத்துக்கிட்டீங்களா அவரை? அவர் உழைச்சு வந்திருந்தா ஏத்துக்கலாம், அவர் உழைப்பால் அந்த பதவிக்கு வந்தா அது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா குறுக்கு வழியில தான் துணை முதலமைச்சர் அடைஞ்சிருக்கார். திரு கருணாநிதி அவருடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அந்த அடையாளத்தில் தானே இவர் துணை முதலமைச்சர் பொறுப்பு கிடைச்சிருக்குது. ஒரு சாதாரணமா இருக்கிற ஒரு தொண்டை இந்த நிலைக்கு வர முடியுமா? திமுகவில் முடியுங்களா? அண்ணா திமுகவில் முடியும். ஒரு சாதாரண கிளை செயலாளர் இங்கே உங்களை போல் நான் பல்வேறு பொதுக்கூட்டத்திலே எங்களுடைய தலைவர்கள் பேச்சை கேட்டு அங்கே இருந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் முதலமைச்சர், இப்பொழுது உங்கள் துணையோடு பொதுச் செயலாளர் கட்சிக்கு வந்திருக்கிறேன். ஆக குறுக்கு வழியிலே பதவி பெற்றுட்டு இப்படியெல்லாம் வார்த்தைகளை விடாதீங்க துணை முதலமைச்சர் அவர்களே. அது மட்டும் இல்ல, அந்த பொறுப்புல யார் இருக்கிறாங்கன்னா அவருடைய தாய்மாமன் தான் இருக்கிறார். கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் எல்லா பதவியிலும் இருப்பாங்க, வேற யாரையும் விட மாட்டாங்க. அரசியல் இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். அந்த பதவி டிஎம்எஸ் சுகாதாரத்துறை இயக்குனர் பதவிக்கு அவர் மாமா, தாய் மாமா வந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கிறார். இன்னொன்னு, திரு ஸ்டாலின் அவருடைய மனைவி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழா அப்பொழுது திரு ஸ்டாலினுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம ஒரு மருத்துவமனையில் போய் சேர்ந்துட்டார். அப்ப அந்த அம்மா மேடையில பேசுறாங்க, பல்வேறு பணிகளுக்கும் இடையில துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றது மகிழ்ச்சின்னு. எப்பேற்பட்ட நாடகம்! அம்மா வந்து மகனை எப்படியெல்லாம் புகழ்றாங்க. நாட்டு மக்கள் புகழ வேண்டும், குடும்பத்திற்கு புகழ்ந்த பிரயோஜனம் இல்லை. இங்க இருக்கின்ற நாட்டு மக்கள் புகழ்ந்தாதான் அது நிலையான புகழ். ஆனா அந்த புகழ் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா உழைச்சு வந்திருந்தா தானே கிடைக்கும். குறுக்கு வழியில் வந்தவங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்குங்களா?
திருமதி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேசினாங்க. அதுல குறுக்கிட்டு பேசுகின்ற பொழுது அப்போ ஆபரேஷன் சித்தூர் குறித்து பேசினாங்க. ஆபரேஷன் சித்தூர் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துச் சொல்வதற்காக 7 குழு அமைக்கப்பட்டு அதுல ஒரு குழுக்கு திருமதி கனிமொழி அவர்கள் தலைமை தாங்கி போனாங்க. பல வெளிநாட்டுக்கு போய் இந்திய நாட்டினுடைய நிகழ்வுகள்லாம் எடுத்து சொன்னாங்க. இப்போ நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெகல்காம் பயங்கரவாத தாக்குதல் அதை முன்கூட்டியே உளவுத்துறையின் மூலியமாக அறியாதது, அதை உரிய முறையில் அறிந்திருந்தா அந்த பயங்கரவாத தடுப்பை நிறுத்தியிருக்கலாம் என்று இங்க பேசுறாங்க. அங்க வெளிநாட்டில் போய் அங்க பேசுனதுக்கும் இங்க பேசுனதுக்கும் எவ்வளவு வேறுபாடு எண்ணி பாருங்க. நம்ம பத்தி வெளிநாட்டு தலைவர்கள் என்ன நினைப்பாங்க? இந்த அம்மா தலைமை தாங்கி வெளிநாடு போய் இந்திய நாட்டுடைய நிலைப்பாட்டெல்லாம் எடுத்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. நாம ஆபரேஷன் சித்தூர் பற்றி தெளிவுபடுத்தி வந்த பிறகு இங்க வந்து இங்க இருக்கிற பாரதிய ஜனதா அரசாங்கத்தை பற்றி குறை சொல்றாங்கன்னா இதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் இதற்கு சரியான தீர்வு மத்திய அரசு கண்டிருக்குது. சரியான தீர்வு, யார் இந்த பயங்கரவாத தாக்கல் நடத்தினார்களோ அவருடைய முகாம்களை சரியாக கண்டறிந்து அந்த முகாம்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு அந்த பயங்கரவாதிகள் 100க்கும் மேற்பட்டவர் கொன்று குவித்த அரசு மத்திய அரசாங்கம். இதே 1998ஆம் ஆண்டு திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டம், மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வராங்க. அப்போ பல இடத்துல குண்டு வெடிச்சு சுமார் 56 பேர் இறந்திருக்கிறாங்க. 56 பேர் இறந்திருக்கிறாங்க. 200 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி கனிமொழி அவர்கள்? உளவுத்துறை ஃபெயிலியரா? இதுக்கு ஒரு நியாயம், அதுக்கு ஒரு நியாயமா? அண்மையில கள்ளக்குறிச்சியில சுமார் 67 பேர் விஷசாராயம் குடித்து இறந்திருக்கிறாங்க. 2 பேர் விஷசாராயம் குடித்தவுடன் அவர் மருத்துவமனையில் போய் சேர்க்கிறாங்க. அங்க இருக்கிற கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், ஒரு திமுக எம்எல்ஏ 3 பேரும் சேர்ந்து நிருபருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்பவாவது உரிய முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த 67 பேர் உயிரை காப்பாற்றிருக்கலாம். அப்பவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார் நிருபருக்கு, இது கள்ளச்சாராயம் குடித்து அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்படவில்லை, பல்வேறு உடல்நிலை சரியாத காரணத்தினால அங்கே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஒரு தவறான தகவலை கொடுத்த காரணத்தினால அந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இருவரும் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு துக்கம் விசாரிக்க போய் அங்க இருக்கின்ற விஷசாராயத்தை சுமார் 65 பேருக்கு மேல் குடித்து கிட்டத்தட்ட 67 பேர் இறந்திருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுடைய உளவுத்துறை என்ன பண்ணுச்சு?
2 பேர் விஷசாராயம் அருந்தி மருத்துவமனை சேர்க்கவுடன் அங்க இருக்கின்ற உளவுத்துறை சரியான ரிப்போர்ட்டை அரசாங்கத்தை கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த 67 பேர் உயிர் இழப்பதற்கு உயிர் இழந்திருக்க மாட்டாங்க. அதற்கு காரணம் திமுக அரசாங்கம். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி கனிமொழி அவர்கள் உளவுத்துறை வச்சுக்கிட்டு? ஆக இதை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா பெகல்காம் அந்த பகுதி வந்து பாகிஸ்தான் ஒட்டிய பகுதி, இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு எல்லைக்கு பக்கத்தில் இருக்குது. அங்க அடிக்கடி அந்த எல்லையில பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவி இந்தியாவுக்குள்ள பல்வேறு பயங்கரவாத செயல் ஈடுபடுத்திட்டே இருந்தாங்க. அதை நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை அதை தடுத்து நிறுத்து பயங்கரவாதிகளை பல பேர்த்தை சுட்டு வீழ்த்தி இருக்குது. இப்படிப்பட்ட சம்பவம் அங்கே அரங்கேறுகிறது. இதுக்கும் அதுக்கு என்ன சம்மதம்? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நாடாளுமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பதிவு செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் பத்திரிகையில் வந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகமாக இருக்குது, பல்வேறு வடிவத்தில் போதை பொருள் விற்பனை ஆகுது, அதில் இந்த அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும், எங்கெங்கெல்லாம் போதைப் பொருள் விற்கிறார்களோ அதையெல்லாம் கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக இந்த அரசை வலியுறுத்தி வர்றேன். சட்டமன்றத்தில் இந்த போதைப் பொருள் குறித்து இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம். அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன், பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டேன், ஊடகத்தின் வாயிலாக நான் பேட்டி கொடுத்தேன். ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. செவடங்காதுல சங்கு ஊதுன மாதிரி அதை கேட்டுக்கொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு தமிழகத்திலே கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு வடிவத்தில் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு பல்வேறு குற்றச்செயல் ஈடுபடுகின்ற நிலை உருவாகியிருக்கிறது தமிழ்நாட்டில் என்பதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். நாகையில் திமுக பிரமுகர், அதில் பார்த்தா மெத்தாம்பெட்டமைன் அப்படின்னு ஒன்று, மெத்தாம்பெட்டமைன் அப்படின்னு ஒரு போதைப் பொருளை இது வந்து அதிகமா இதை வந்து பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இதில் தான் அதிகமாக போதை வருதுன்னு அதை பயன்படுத்துறாங்க. அதுக்கு திமுக பிரமுகர்கள் இன்றைக்கு விற்பனை செய்ததாக பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த போதைப் பொருள் கடத்தலிலே ஈடுபட்டிருப்பதாக இன்றைய தினம் பத்திரிகையிலே வந்த செய்தி பல முறை இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் போதைப் பொருள் தடுப்பில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த போதைப் பொருளால் தான் அங்கங்க கஞ்சா போதை ஆசாமிகள் திருட்டுல, கொலை செய்வதில், பாலியல் சீண்டல் போன்ற இந்த தவறான செயல் ஈடுபடுவதற்கு காரணம் இந்த போதைப் பொருள் பயன்படுத்துவதால் தான். இந்த அரசாங்கம் தேவையா?
அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை நான் கொண்டாந்தோம். திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் 20,000 50,000 நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் இன்னைக்கு 75,000 ஒரு பவுன். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்கள் உரிய நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக அம்மா கொண்டு வந்த அற்புதமான திட்டம், அதையும் நிறுத்திட்டாங்க. அது மட்டுமல்ல, அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகளுக்கு மானிய விலையில கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. நம்முடைய மாணவ செல்வங்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைப்பதற்கு லேப்டாப் கொடுத்தோம், 52,30,000 லேப்டாப் கொடுத்தோம். 7,300 கோடி இதற்காக அரசாங்கம் செலவிட்டிருக்குது. அந்த திட்டத்தையும் கைவிட்டு விட்டார்கள். ஆக மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் எதுவுமே திமுக ஆட்சியில் நடைபெறவில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த திட்டத்தை எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டார்கள். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு அமைக்கும் அமைக்கும். அப்பொழுது நிறுத்தப்பட்ட திட்டங்கள் முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும். அதோட இன்றைக்கு இந்த மானாமதுரை தொகுதியில் பல திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். இது எதற்காக சொல்லிட்டு சொன்னா, திரு ஸ்டாலின் பல கூட்டத்தில் பேசுவதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில் எந்த தொகுதியில் எந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான கருத்தை பரப்பி வருகிறார். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட என்ற செய்தியை உங்கள் முன் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். திருப்புவனம் தாலுக்கா அறிவிக்கப்பட்டு அதற்கு கட்டடம் கட்டி கொடுத்திருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகில் பாரம்பரிய புலிக்குளம் மாடுகளுக்கு ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட்டது. வைகை ஆற்றில் ரூபாய் 50 கோடி மதிப்பீட்டில் திருப்புவனம், மீனாட்சிபுரம், தட்டான்குளம், ஆதனூர் ஆகிய இடங்களில் தடுப்பணை கட்டி நிலத்தடி நீர் உயர்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. திருப்புவனத்தில் நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. திருப்புவனத்தில் அரசின் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, அரசு பேருந்து பணிமனை, வேளாண் விரிவாக்க மையம் ஆகியவை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. ஒரே நேரத்தில் திருப்புவனம் தாலுகாவிற்குட்பட்ட லாடனேந்தல், பிள்ளை பிச்சையேந்தல், மானாமதுரை தாலுகாவிற்குட்பட்ட கல்குறிச்சி, கொன்னக்குளம், மேலப்பசலை, மூங்கிலுராணி, இளையாங்குடி தாலுகாவுக்குட்பட்ட கச்சாத்தா நல்லூர் ஆகிய பகுதியில் அரசு உயர்நிலைப்பள்ளி ஒரே காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது. இளையாங்குடி தாலுகாவுக்கு உட்பட்ட முனைவென்றி சாத்தனூர் பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி உருவாக்கப்பட்டது. மானாமதுரையில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. மானாமதுரையில் அரசு மருத்துவமனை, நகர் காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையம், சிப்காட் காவல் நிலையம், காவல் துணை கண்காணிப்பு அலுவலகம், கருவூல அலுவலகம் ஆகியவை அமைக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு இந்த நேரத்தில் குறிப்பிட்டு, இங்க ஸ்டாலின் இப்ப ஒரு விளம்பரத்தாரில் அடிச்சு அதிகாரில் வச்சு வீடு வீடாக அதை கொண்டாந்து கொடுத்து உங்களுடைய கருத்தை சொன்ன உடனே அந்த பிரச்சனை தீர்ப்பதாக அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலினோட திட்டத்தை அவர் வந்து சிதம்பரத்தில் துவக்கி வச்சாரு. இதுல வந்து 46 பிரச்சனை இருக்குது. இந்த விளம்பரத்தால் 46 பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்குதான். அந்த 46 பிரச்சனையும் வர்ற அதிகாரிட்ட ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை சொன்னா சம்பந்தப்பட்ட துறைக்கு சொல்லி அதுக்கு தீர்வு காணப்படுதான். அப்படின்னா உங்களோட ஸ்டாலின் இருக்காரு. இத்தனை நாள் யாரோட இருந்தாரு? யாரோட இருந்தாரு? குடும்பத்தோட இருந்திருக்கார். இப்பதான் மக்களை பற்றி சிந்திச்சிருக்கார் திரு ஸ்டாலின். ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது, அதனாலதான் மக்கள் நினைப்பு இப்போ வந்திருக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப 46 பிரச்சனை மக்களுக்கு இருக்குது என்று முதலமைச்சரை ஒத்துக்கிறார்ல இதுல இருக்கிறது. அப்படின்னா 4 வருஷமா என்ன பண்ணீங்க? 4 வருஷமா என்ன பண்ணீங்க? ஆட்சி கூட தான் இருக்குது, நீங்க தானே முதலமைச்சர். ஆக இதை மக்களுடைய பிரச்சனை எப்பொழுதும் இந்த ஆட்சியில தீர்க்கப்படாது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்களை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இங்கே இந்த நாடகத்தை அரங்கேற்று என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இந்த மானாமதுரை சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய வேட்பாளரை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இருக்கிற கூப்பி உங்களை வேண்டி கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை.